அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், காணும் பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காணும் பொங்கல் எதற்காக கொண்டாடப்படுகிறது, இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பொங்கல் பண்டிகையின் நிறைவாக கொண்டாடப்படும் காணும் பொங்கல் ஒற்றுமையை வலியுறுத்தும் பண்டிகையாகும். உறவுகளை பலப்படுத்த செய்வதுடன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியை, அன்பை பரிமாறிக்கொள்ளும் பண்டிகைதான் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளுக்கு இன்னும் வேறு என்னவெல்லாம் சிறப்புகள் உள்ளது என்பதையும் இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இங்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். பொங்கல் பண்டிகையின் நிறைவாக நான்காம் நாளில் கொண்டாடப்படுவதுதான் காணும் பொங்கல் ஆகும். இந்த நாளில் பலரும் பலவிதமான உணவு வகைகள், பலகாரங்கள், குடும்பமாக ஆற்றங்கரை அல்லது கடற்கரைக்கு சென்று உல்லாசமாகவும் உற்சாகமாகவும் பொழுதை கழித்துவிட்டு வருவார்கள். நீர்நிலைகளை சென்று காண்பதும் காணும் பொங்கல் என்றும், உறவுகளை சென்று காண்பதை காணும் பொங்கல் என்றும் கூறி வருகின்றனர். கிராமங்களில் மட்டுமின்றி நகரங்களிலும் காணும் பொங்கல் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆனால் இந்த பண்டிகை எதற்காக உருவாக்கப்பட்டது, எதற்காக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது, இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என பலருக்கும் தெரிவதும் இல்லை. காணும் பொங்கல் என்பதை கன்னிப்பொங்கல் என்றும் அழைப்பது உண்டு. கிராமங்களில் கன்னிப்பொங்கல் என்ற பெயரிலேயே பல இடங்களில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஊரில் உள்ள கன்னிப்பெண்கள் அனைவரும் ஒரு இடத்தில் கூடி ஆடிப்பாடி இந்த நாளில் மகிழ்வது உண்டு. அவர்களில் தங்களின் வீடுகளில் இருந்து கொண்டு வந்த பலவிதமான பொருட்களை கொண்டு பொதுவாக ஒரு இடத்தில் ஒரே பொங்கலாக வைத்து பகிர்ந்து உண்டு மகிழ்வது உண்டு. வீட்டில் திருமணம் வயதில் இருக்கும் ஆண்கள் அல்லது பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என வீட்டில் பொங்கல் வைத்து இந்த நாளில் குலதெய்வத்திற்கு படைத்து வழிபடுவார்கள். அதோடு இளம் வயதினர் தங்களின் உறவினர்களின் வீடுகளுக்கு சென்று அங்கு உள்ள பெரியவர்களைக் கண்டு பொங்கல் விழா பற்றியும் நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டு முறைகள் பற்றியும் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். பிறகு வயதானவர்கள் வயதில் மூத்தவர்களின் கால்களில் விழுந்து ஆசி பெற்று அவர்களின் பரிசு பெறுவார்கள். இவ்வாறு நம்முடைய கலாச்சாரத்தை பற்றி தெரிந்து கொள்வதுடன் பெரியவர்களின் ஆசிகளை பெறுவதற்காக உண்டாக்கப்பட்டதே காணும் பொங்கல் திருநாளாகும். அதாவது கண்டு மகிழ்ந்து ஆசி பெறும் பொங்கல் திருநாள் என்பதால் இதற்கு காணும் பொங்கல் என்று பெயர் உண்டாயிற்று. காணும் பொங்கல் அன்று காலை ஒம்பது முதல் பன்னெண்டு வரையிலான நேரத்தில் பொங்கல் வைத்து குல தெய்வத்திற்கு படைத்து விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும், தடைகள் விலக வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். பொங்கல் படைத்து வழிபட்ட பிறகு வீட்டில் இருக்கும் பெரியவர்களின் கால்களில் விழுந்து ஆசி பெற வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியும் அனைத்து நலன்களும் கிடைக்க வேண்டும் என அவர்களின் வாழ்த்து பெற வேண்டும். இதுதான் காணும் பொங்கலின் சிறப்பை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.